ஸ்ரீமதே ஷடகோபாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீ வானாச்சல மகாமுனயே நமஹ.
ஆழியள சங்கும் வில்லுமெழ திசை வாழியள தண்டும் வாழுமெழ அண்டம் மோளையள முடிபாதமெழ அப்பன் ஊழியள உலகம் கொண்டவாறே. ஆழியள சங்கும் வில்லுமெழ திசை வாழியள தண்டும் வாழுமெழ அண்டம் மோளையள முடிபாதமெழ அப்பன் ஊழியள உலகம் கொண்டவாறே. ஆறுமலைக்கு எதிர்ந்தோடு மொழி அறவூறு சுலாய் மலை தேய்க்கும் ஒலி கடல் மாறு சுழன்னு அழைக்கின்ன ஒலி அப்பன் சாறுபட அமுதம் கொண்ட நானே. நான் நிலவேள் மண்ணும் தானத்தவே பின்னும் நான் நிலவேள் மலை தானத்தவே பின்னும் நான் நிலவேள் கடல் தானத்தவே அப்பன் ஊன் நீ இடந்து எயித்தில் கொண்ட நாளே. நாளுமெழ நிலநீருமெழ விண்ணும் கோளுமெழ எரிகாலுமெழ மலை தாழுமெழ சுடர்தானுமெழ அப்பன் ஊழியள உலகமுண்ட ஊனே. ஊனுடை மல்லர் ததைந்த ஒலி மன்னர் ஆணுடைச் சேனை நடுங்கும் ஒலி விண்ணுள் ஏனுடைத் தேவர் வெளிப்பட்ட ஒலி அப்பன் காணுடைப் பாரதம் கையறை போழ்தே. ஓழ்து மெலிந்த புஞ்செக்கரில் வான் திசை சூழும் எழுந்து குதிரப் புனலா மலை கீழ்து பிளந்த சிங்கமொத்ததால் அப்பன் ஆழ்துயர் செய்து அசுரரைக் கொல்லுமாறே. மாறு நிதைத்து இறைக்கும் சரங்கள் இனநூறு பிணம் மலைபோல் புரள கடலாறு மடுத்து உதிரப் புனலாவப்பன் நீருபட இலங்கை செத்த நேரே. நேர் சரிந்தான் கொடிக்கோடி கொண்டான் பின்னும் நேர் சரிந்தான் எரியுமனலோன் பின்னும் நேர் சரிந்தான் முக்கண் மூர்த்தி கண்டீர் அப்பன் நேர் சரிவாணன் திண்டோள் கொண்டவன்னே. அன்னு மண்ணீர் எரிகால் விண்மலை முதல் அன்னு சுடர் இரண்டு பிறவும் பின்னுமன்னு மழையுயிர் தேவும் மத்தும் அப்பன் அன்னு முதல் உலகம் செய்ததுமே. மேய்நிறை கீழ்புக மாபுரள சுனைவாய் நிறை நீர் விளிரிச் சொரிய இனவா நிறை பாடி அங்கேயொடுங்க அப்பன் தீமழை காத்து குன்னமெடுத்தானே. குன்னமெடுத்தபிரான் அடியாரொடும் ஒன்னி நின்ன சடகோபன் உரை செயல் நன்னி புனைந்த ஓராயிரத்துள் இவை வெண்ணிதரும் பத்தும் மேவிக் கற்பார்க்கே. குன்னமெடுத்தபிரான் அடியாரொடும் ஒன்னி நின்ன சடகோபன் உரை செயல் நன்னி புனைந்த ஓராயிரத்துள் இவை வெண்ணிதரும் பத்தும் மேவிக் கற்பார்க்கே.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் koyil.org, koyil.org.